திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சந்திரமௌலீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூறாவது திருப்பதிகம் திருவக்கரை. திருமுறை மூன்று அறுபதாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி. இந்த வக்ரன் வந்து வழிபட்டதினாலே வக்கரை என்ற பெயர் வந்தது. இன்னொன்று, வக்கரை என்பது மிகவும் ஒரு திண்மையான ஒரு கடினமான பாறைகளால் செதுக்கப்பட்ட கரைகள் அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த திருவக்கரை. தனக்கு அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா மரங்கள் வந்து கல்லாக மாறிய நிலையிலே பழமையான ஒரு ஊர் இது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பழமையான மரங்கள் எல்லாம் கல்லாக இருக்கும். வெள்ளை நிறங்களில் இருக்கக்கூடிய அமைப்பில் இதெல்லாம் நிறைய ஆய்வுகள்லாம் செய்து அந்த மாதிரிலாம் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முதுமக்கள் தாழி அப்படின்னு சொல்லி முந்தியெல்லாம் வயதானவங்க, ரொம்ப அதிகமாக வயதானவர்களை ஒரு பெரிய பானையில் அவங்கள உட்கார வச்சு மண்டை வச்சிருவாங்க, புதைச்சிருவாங்க. அந்த விளக்கு தீபம் ஒன்று ஏற்றிடுவாங்களாம். அப்படியே அவங்க அந்த சுவாசம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விளக்கு தீபம் அணையும் போது அவர்களும் அந்த உயிர் நீத்துருவாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடிய அந்த முதுமக்கள் தாழிங்கிறதெல்லாம் இருந்திருக்கு. அது தொல்லியலில் கிடைச்சிருக்கு அந்த ஊரில். சுவாமி வந்து இந்த மூன்று முகத்தோடு கூடிய நிலையில் மூலவர் திருமேனி இருக்கும். வக்கரன் வழிபட்ட சிவலிங்கம் தனியாக பெரிய சிவலிங்கம், பெரிய பெருமான், அற்புதமாக இருக்கக்கூடிய வழிபாடு இருக்கக்கூடிய பெருமான் கோயில் திருச்சிற்றம்பலம். கறையணி மாமிடற்றன், நல்ல நஞ்சுண்ட கண்டன், அதனால் மிடரு கரிய நிறமாக மணி நிறமாக அழகிய திரு கண்டன் மணிகண்டன். கரி காடு அரங்காக உடையான், நல்ல சுடுகாடு தான் அவருக்கு ஆடக்கூடிய மேடை. பிறையணி கொன்றையினான், நல்ல பிறையை அணிந்திருப்பார், கொன்றையும் வைத்திருப்பார். ஒரு பாகமும் பெண் அமர்ந்தான் உமையோர் பாகன். மறையவன் தன் தலையில் பலி கொள்வான், பிரம்மன் தலையிலே பிரம்மன் கபாலத்தை ஏந்தி பலி திருவார், பிச்சேற்றி வருவார். வக்கரையில் உறைபவன், திருவக்கரையிலே எப்போதும் உறைந்து அருள் செய்யக்கூடிய எங்கள் பிரான் என் தலைவன், எங்கள் தலைவன். ஒளியார் கழல் உள்குதுமே, ஒளினா சப்தம், பாதச் சிலம்பொலி காட்டிய பரிசும். உள்குதல்னா நினைத்தல், தியானித்தல். எப்போதும் அவன் திருவடியே தியானிக்கிறது. திருவடியே தஞ்சம் உள்தெளிவார்க்கு.
பாய்ந்தவன் காலனை, யாருக்காக? மார்க்கண்டேயனுக்காக காலன் யமனை காலால் காய்ந்தார். முன் பனை தோழி ஓர் பாகம் உமையோர் பாகன் அதா எய்தவன் எய்ந்தவன் அதை தன்னுடைய உடலே பொருத்தி கொண்ட பெருமான். என் இறந்த எண்ணிறந்தன எண்ணற்ற இமையோர்கள் தொழுது இறைஞ்ச இறைவனை வழிபட வாய்ந்தவன் அப்படிப்பட்ட போற்றக்கூடிய பெருமான். முப்புறங்கள் எரி செய்தவன் முப்புறம் எரித்தவர். வக்கரையில் தேய்ந்து இள வெண் பிறை சேர் சடையான், அந்த தேய்பிறையை எடுத்து சுவாமி வைத்து கொண்டார் திருச்சடையிலே வக்கரையிலே கூடிய பெருமான். அடி செப்புதுமே அவருடைய திருவடியை எப்போதும் போற்றுவோமாக. சந்திரசேகரனே அருளாய், அதான் சுவாமிக்கு பேர் பாருங்க, சந்திரசேகரநாதன், சந்திரசேகரன் சேகரன் அண்ணாழகா திருமுடியிலே சந்திரனை வைத்திருக்கிற பெருமான். சந்திரசேகரனே அருளாய் என்று தன் விசும்பில் இந்திரனும், இந்த விண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய குளிர்ச்சியான ஆகாயத்தில் இருக்கக்கூடிய இந்திரன் முதலாய இமையோர்கள், அவர்கள் மட்டுமல்ல அவரோடு சார்ந்த அத்தனை இமையோர்களும் இமைக்காத கண்ணுடையவர்கள், அவர்களும் தொழுது இறைஞ்ச. அப்படி அப்படின்னா என்ன அர்த்தம்னா அப்படியே தியானம் சுவாமி பண்ண மாதிரியே காண கண்களை மேல் நோக்கி இமையாவண்ணம் அப்படியே இருத்தி பார்ப்பாங்க. உள்ள கிளிதடில் உரு எழுதி அப்படிப்பட்ட இமையோர்கள் தொழுதிரைஞ்ச அந்தர மூயையிலும் அனலாய் விழ, அந்த அந்தரத்தில் ஆகாயத்தில் கூடிய முப்புறத்தையும் அந்த முப்புறக்கோட்டையையும் அனல் அம்பினாலே அப்படி எரித்தார். ஓர் அம்பினால் மந்திர மேரு வில்லா வளைத்தான், மேருமலையை வில்லாக வளைத்து அக்னி அம்பால் எரித்தார் முப்புறத்தை. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கும் இடம் வக்கரையே. நெய் அணி சூலமோடு, நல்ல நெய் பூசிய சூலம்னு சொல்லலாம், அல்லது ஆணவத்தை நீக்கிய அதனால் ஆணவத்தினுடைய கரை படிந்த சூலம். அதாவது ஆணவத்தினுடைய அந்த கொழுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, திமிர், அது அந்த அந்த ஆயுதத்தால் தான் நீக்க முடியும். அது பட்டு பட்டு அது நெய் போல காட்சி அளிக்குதான். நெய் அணி சூலமுடு நிறை வெண் மழுவும், நமக்கு எல்லாம் நிறை செய்யக்கூடிய அந்த மழு ஆணவத்தை அடியோடு வெட்டி சாய்க்கக்கூடிய பரசு ஆயுதம். அறவும் பாம்பும் கையணி கொள்கையினான், அப்படியே கையில கனல் ஏந்தி, கனல் மேவிய ஆடலினான், கையிலே கையிலே எப்போதும் அனல் ஏந்தி, அந்த கனல் தான் கண்மத்தை சுடக்கூடிய வைக்கக்கூடிய பெருமான் வச்சிருக்கக்கூடிய கனல், அப்படி ஆடக்கூடியவன். மெய் அணி வெண்பொடியான், தன்னுடைய உடல் முழுவதும் திருமேனி முழுவதும் திருநீர் பூசியிருப்பார். விரி கோவண ஆடையின் மேல், அல்ல பூட்டப்பட்ட கோவண ஆடையின் மேலே மையணி மாமிடற்றான், நல்ல நஞ்சுண்ட கண்டனாகவும் இருந்து உறையும் இடமக்கரையே.
ஏன வெண்கொம்பினொடும், ஏனம்னா பன்றி, பன்றியினுடைய கொம்பை எடுத்து மாலையா வச்சு, இள ஆமையும் பூண்டு ஆமை ஓடையும் பூண்டுக்குவார். அது என்ன, வராக அவதாரமும் கச்ச அவதாரத்தில் இருக்கக்கூடிய நிலையிலே திருமாலையெல்லாம் மீண்டும் பிறப்பித்தல் பொருட்டு சுவாமி தன்மையப்படுத்தார். உகந்து கூன் இள வெண் பிறையும், நல்லா அப்படி வளைந்த பிறை, இளம் பிறை வைத்து குளிர் மத்தமும் நல்ல ஊமத்தம், நல்லா குளிர்ச்சியான ஊமத்த மலர்களும் சூடி நல்ல மானன மென் விழியார் விழியாளொடும் மான் போன்ற அழகிய விழிவுடைய உமையை தன்னோடு இசைத்து வக்கரை மேவினான். தானவர் முப்புறங்கள் எரி செய்த தலைமகனே. தலைமகன்னா முதல்வன், எல்லாருக்கும் அவர் தான் ஹெட். தானவர்னா அசுரர்களோட முப்புறத்தை எரி செய்த பெருமான். கார்மலி கொன்றையொடும், நல்ல கார்காலத்தின் வரும் அந்த திருக்கொன்றை அல்லது அப்படி நீர் நிரம்பிய கொன்றையோடும், கதிர் மத்தமும் ஊமத்தமும் வாளரவும் ஒளி பொருந்திய பாம்பும் நீர்மலி சடைமேல் கங்கை ச திருச்சடையில் வச்சிருப்பார். ஆனால் நீர்மலி, நீர் அப்படியே மலிந்து கிடக்கும் சடை மேலே நிரம்பா மதிசூடி, ஆக பூர்ணசந்திரன் அல்ல, அந்த இளம் பிறையை சூடி நல்ல வார் மலி மென் முளையாளொடும் வக்கரை மேவினான். உமையோடு பாகனாக இருக்கக்கூடிய பெருமான் வக்கரையிலே அமர்ந்தருள் செய்தார். பார் பலி வெண் தலையில் பழி கொண்டு உழல் பான்மையே. பான்மைன தன்மையன், எப்படிப்பட்ட தன்மை? பார்னா உலகம், பூ உலகத்திலே பூ உலகத்திலே சென்று அடியவர்களுக்கெல்லாம் நலம் நலம் பெறவும் ஆகன ஆணவத்தை எடுக்கவும் பிச்சேற்றி வரக்கூடிய அதை உழல்தெல்லாம் எப்போதும் இதே வேலையை செய்துகிட்டு இருக்கிறார் சாமி. கான் அணவும் அரிமான் ஒரு கையது ஓர் கை மடுவாள். கான்னா காட்டு, காட்டில இருக்கக்கூடிய அந்த மான் குட்டியை எடுத்து ஒரு கையில வச்சிருக்கார். அதுதான் இந்த துள்ளுவது கூடிய ஆணவ மலத்தை குறிக்கக்கூடியது. அதான் இந்த நம்முள்ள இருக்கக்கூடிய அந்த துள்ளுதலையும் அந்த துள்ளுதலையும் காட்டி பெம்மான் வந்து அம்மான் பெம்மானை காட்டுது. ஒரு கை வலுவால் ஒரு கையிலே ஆயுதமும் தேன் அணவும் குழலால் தேன் போன்ற பேச்சுடைய குழல் நம்முடைய உமையும் உமை சேர். அதில் தேன் அணவும்ன்றது இன்னொரு அந்த மலர்களில் இருக்கக்கூடிய தேன், அது சூடி இருக்கக்கூடிய குழல் கூந்தல் உடையவங்க உமை. உமை சேர் ஒரு திருமேனி நான், உமையோடு தன்னோர் பாகம் கொடுத்த திருமேனியுடையவர். வான் அணவும் பொழில் சூழ், வான் முட்டும் அளவுக்கு மரங்கள் நிறைந்திருக்க சோலைகள் சூழ்ந்த திருவக்கரை மேவியவன் திருவக்கரை பெருமான். ஊன் அணவும் தலையில் பலி கொண்டு உழல் உத்தமனே. அந்த ஊன்றது ஆணவம், ஆணவத்தை எல்லாம் வாங்குவதற்காக வரக்கூடிய பிச்சேற்றி வரக்கூடிய பெருமான், அதே வாழ்க்கையாக வள வாழக்கூடிய உத்தமன் அதான் பெருமான். இலங்கையர் மன்னனாகி எழில் பெற்ற ராவணனை, இலங்கையருக்கு மன்னனான ராவணனை கலங்க கைலாயம் எடுக்கும்போது அவன் அப்படியே அமைக்கிட்டார்.
ஓர் கால் விரலால் கால் விரலால் கதிர்போல் முடிபத்து அலற, அந்த ஒளி பொருந்திய கிரீடம் அந்த பத்து தலை என்ன அலறுது. நலம்களு சிந்தையனாய் சுவாமி என்ன பண்றாரு, அவனுக்கு நல்ல ஒரு எண்ணங்கள் வந்து அவன் சாமகானம் பாட அவருக்கு அருள் பெற்றலும் நன்களித்த வளங்களும் மூ இலை வேல் உடையான் இடம் அக்கறையே. அவருக்கு எல்லா விதமான வாழ் கொடுத்து, வாழ்நாள் கொடுத்து, தேர் கொடுத்து, திருநாமம் கொடுத்து அவரை வாழ வைத்தார். அப்படிப்பட்ட பெருமான் திருசூலம் வைத்திருக்கிற பெருமான் இடம் அக்கறையே காமனை ஈடு அளித்திட்டு அவன் காதலி சென்று இறப்ப சேமமே உந்தனக்கு என்று அருள் செய்தவன். அற்புதம். மன்மதனை வந்து சுவாமி வந்து நீக்கிட்டார். என்ன காரணம்? மன்மதன் சுவாமியினுடைய தவத்தை நீக்குவதற்காக இந்திரனால் ஏவப்படுறார். அப்ப சரி என்ன பண்ணி தொலைகிறதுன்னு வந்து சுவாமி மேலேயே மன்மதன், ஏன்னா அவன் கட்டுப்பட்டு ஆகணும் அவன் இந்திரனுக்கு. உடனே வம்ப இருக்கிறாரு. சாமி கண் விழிச்ச உடனே மன்மதன் எரிஞ்சிட்டார். அவ்வளோதான் முடிஞ்சது. உடனே ரதி அவன் காதலி வந்து, பெருமானே என் வீட்டுக்காரர் எப்படியாவது எனக்கு கொடு சொல்லி போய் பிச்சை ஏற்றி நிற்கிறாங்க. இறப்ப சேமமே உந்தனக்கு என்று, இது பார்ப்பா உன் கண்ணுக்கு மட்டும்தான் மன்மதன் தெரியுமா இனிமேல், சரியா? அது சம்மதம்னா நீ மன்மதனை வாங்கிக்கோ. உடனே சரியா அப்படியே அவருடைய எங்கள் வீட்டுக்காரை கூப்பிட்டு நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம் சேமமா, சரி போ நல்லா இருங்கன்னு சொல்லி அந்த மன்மதனை எழுப்பி ரதியோட அமுச்சு வச்சிட்டாரு. சேமமே உந்தனக்கென்று அருள் செய்தவன் தேவர் பிரான் மகாதேவன், தேவருக்கெல்லாம் தலைவன். சாம வெண் தாமரை மேல் அயனும், அந்த வெண்தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனும், தரணி அளந்த வாமனனும், வாமன அவதாரத்திலே வந்த திருமால் இல்லையா, மகாபலி சக்கரவர்த்தியை ஆட்கொள்ளும் பொருட்டு வந்தார். அவர் தரணியெல்லாம் பூமியெல்லாம் அளந்தார், வானத்தை ஒன்று அளந்தார். மூணாவது கால் அடி எங்கேன்னாரு, அவங்க என் தலை மேலே வையின்னா அந்த வாமனனும் குள்ளமா வந்து பெருசாயிட்டார். அரியா அவங்க அப்படிப்பட்டவங்களே சாமியை அறிய கூட முடியலையா, அரியா வகையான் அப்படி இருக்கக்கூடிய பெருமானே இடம் அக்கறையே. மூடிய சீவரத்தர், உடம்பெல்லாம் மூடி நல்லா ஃபுல்லா மூடி இருப்பாங்க அந்த செவ்வாடையில, அப்படி இருக்கக்கூடிய பௌத்தர்களே. முதிர் பிண்டியர், அசோக மரத்தை வணங்கக்கூடிய சமணர் என்று இவர்கள் தேடிய தேவர். அவங்கெல்லாம் வந்து இல்லை இல்லைன்னா கூட அவங்க ஒருவேளை இவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வந்து நாடி இருக்காங்க. தேடிய தேவர் தம்பால் இறைஞ்சப்படும் தேவர் தேவன், இவங்கெல்லாம் தேடியும் கிடைக்கல. தேவர்கள் எல்லாம் இறைவனை தொழுது வரக்கூடிய தேவ தேவர்களுக்கெல்லாம் தலைவன். பாடிய நால்மறையன், நால்மறை பாடியக்கூடிய பெருமான் வேதமொழியர். பலிக்கு என்று பல்வீதி தோறும் வாடிய வெண்தலை கொண்டு உழல்வான் இடம் அக்கறையே.
பல வீதி வீதியாக போவாரா, அது வாடி போன இந்த கபாலத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு அதே வாழ்க்கையாக உழல்வாரே. அப்படிப்பட்டவர் இருக்கக்கூடிய இடம் வக்கரையாகும். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. தன் புனலும் ஆரவும் சடைமேல் உடையான், நல்லா குளிர்ந்த கங்கையையும் பாம்பையும் சடையில் வைத்திருக்கிற பெருமான். பிறை தோய் வன் பொழில் சூழ்ந்து அழகார் இறைவன் உறை வக்கரையை, அந்த நிலவு பிறை நிலா போய் அப்படி தொடும்படியாக உயர்ந்த மரங்கள் நிறைந்த வளமையான சோலைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய அழகன் இறைவன் அவன் உறையக்கூடிய சிவன் இருக்கும் இடம் வக்கரையை. சண்பையர் தம் தலைவன், இந்த சீர்காழி பன்னிரெண்டு பேர்ல ஒன்று சண்பை, சண்பை மாநகர். அந்த சண்பையருடைய தலைவனாக இருக்கக்கூடிய சீர்காழிப்பதி தலைவன் தமிழ்ஞான சம்பந்தன் சொன்ன பண் புனை பாட வல்லார், நல்லா பண் தொடுத்து இந்த பதிகத்தை எல்லாம் பாட வல்லமையுடையவர்களே, அவர் தம் வினை பற்றருமே, அவர்களை பற்றாது அவர்கள் பிடிச்சிருந்த அத்தனை தீவினைகள் நீங்கி நலம் பெறுவார்கள் என்று சொல்லி ரொம்ப சுவாமி நிறைவு செய்கிறாரு. சிவாய நம சிவாய நம சிவா.